கனவு வந்து ரொம்ப நேரம் ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஃபீலிங் இருக்கும் தெரியுமா? ஸோ அது எ- எதனால அப்படின்னு இந்த வீடியோல வந்து பார்க்கலாம். சயின்ஸ் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, இதுக்கு பேர் வந்து டைம் பெர்செப்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நமக்கு எந்த விஷயங்கள் ரொம்ப பிடிக்குமோ, அதாவது ஒரு நல்ல மெமரிஸ் இருக்கலாம், உங்களோட அம்மா கூட இருக்கலாம், இல்ல அப்பா கூட, இல்ல உங்க லவ்வரோட, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கிற மெமரிஸ் எல்லாம் கனவுல டக்கு டக்குன்னு போயிடும். அதே இது உங்களுக்கு பிடிக்காத விஷயங்களா இருக்கலாம், ஆஹ் உங்களுக்கு பிடிக்காத இல்ல உங்களுக்கு பயமுறுத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கனவுல ரொம்ப மெதுவா போகும், உங்களை ரொம்ப பயமுறுத்த வைக்கும். அந்த கனவுல இருந்து உங்களால எந்திக்கவே முடியாது, அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதை தான் டைம் பெர்செப்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்கு இந்த மாதிரி எனக்கு வருது, அதாவது எனக்கு பிடிச்ச விஷயங்கள் சீக்கிரம் போயிருது, பிடிக்காத விஷயங்கள் ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு பி- நம்ம பிரெயின்ல வந்து ரெம் ஸ்லீப் இருக்குல்ல, அங்கதான் பிரெயினோட ஆக்டிவிட்டி வந்து ரொம்ப அதிகமாகும். ஸோ நம்மளோட நல்ல மெமரிஸ் எல்லாம் டக்கு டக்குன்னு போயிடும். ஆனா நம்மளோட சப்கான்சியஸ்ல தான் நம்மள இந்த மாதிரி பயங்கள் எல்லாமே வச்சிருப்போம், அதை வெளியே கொண்டு வர மாட்டோம். இந்த மாதிரி கனவுல தான் அது வெளிக்கொண்டு வந்து அதுல நம்ம நல்ல சர்வைவ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி கனவுகளை, அதாவது பயமுறுத்தக்கூடிய கனவுகளை நமக்கு ரொம்ப நேரம் ஆக்கி காட்டுது. சில நேரம் நமக்கு நம்மளோட நல்ல நினைவுகளை கூட நம்ம வெளியே காட்டாம மனசுக்குள்ளேயே வச்சிருப்போம். ஸோ அதை கூட நமக்கு நல்ல விதமா காட்டுறதுக்காக அந்த கனவு ரொம்ப நேரம் நடக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி எந்த கனவு ரொம்ப நேரம் நடந்திருக்கு, ஸோ அதனால உங்களுக்கு எதுவும் டிஸ்அட்வான்டேஜ் நடந்திருக்கான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.